எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் நடந்த இந்த விமான விபத்து மூலயமா நம்ம நிறைய உயிர்கள் இழந்திருக்கோம். கிட்டத்தட்ட 200 உயிர்களுக்கு மேலே நாம் இழந்திருக்கிறோம். இது வந்து ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம். இதில் நிறைய பேர் வந்து நிறைய குறைகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விமான நிறுவனத்து மேலே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தொழில்நுட்பத்து மேலே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏன் கடவுள் மேலே கூட குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி குறை சொல்கிறதுல வந்து எந்த ஒரு உபயோகமும் கிடையாது. போன உயிர்கள் வந்து திரும்பி வரப்போகிறதும் கிடையாது. இது ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியாது. இந்த விமானத்தை பயணம் பண்ண நிறைய பேர் வந்து நிறைய கனவுகளோட, நிறைய லட்சியங்களோட, குடும்பத்தை காப்பாற்றணும், நல்ல வாழ்க்கையை தேடி போகணும் அப்படின்னு சொல்லி பயணம் பண்ணியிருப்பாங்க. அந்த கனவெல்லாம் வந்து ஒரே நிமிஷத்தில் வந்து தகர்ந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பங்கள் வந்து அவங்க விமான நிலையத்தை வழி அனுப்பி வீட்டுக்குள்ளே போயிருப்பாங்களான்னு தெரியாது. அதுக்குள்ளே இவ்வளோ துயரமான சம்பவத்தை கேட்க அவங்க நேரிட்டது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வாழ்க்கை ரொம்ப குறுகியது. ஒரே நிமிஷத்தில் வந்து எது வேணா மாறி போகலாம். வாழ்க்கை திசை மாறி போகலாம், இல்லை வாழ்க்கையை முடிஞ்சு போகலாம். இந்த வாழ்க்கையை முடியறதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தோமா அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். தேவையற்ற விஷயங்கள், பணம், புகழ், வெற்றி, இந்த மாதிரி விஷயங்களை தேடி போகிறதுக்கு பதிலாக வாழ்க்கையில் தேவையான விஷயங்கள், அன்பு, பாசம், பரிவு, காதல், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை முழுமையடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த விபத்தில் வந்து உயிர் நீத்த அனைத்து ஆன்மாக்களும் அமைதியடைய என்னுடைய பிரார்த்தனைகள். அவங்க குடும்பங்களுக்கு வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள். வாழ்க்கையை வாழுங்கப்பா, விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.